anbilmagesh குறித்து annamalai பல மேடைகளில் பல்வேறு விஷயங்களை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக பள்ளி குழந்தைகளின் எதிர்காலம் மற்றும் பாதுகாப்பு குறித்தெல்லாம் அன்பில் மகேஷுக்கு அக்கறை இல்லை, மாறாக உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் மன்ற தலைவராக தான் anbilmagesh இருக்கிறார் என்றும், முதலில் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக உதயநிதி மீது காட்டும் அக்கறையை பள்ளி குழந்தைகள் மீதும் பள்ளிகள் பாதுகாப்பிலும் காட்டுங்கள் என annamalai கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் யாரும் எதிர்பாராத சம்பவம் அரசு பள்ளி அலுவலகத்தில் அரங்கேறியிருக்கிறது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தை அடுத்துள்ள மருதம்புத்தூர் கிராமத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. பள்ளியில் ஆய்வகமும் அமைந்திருக்கிறது. பள்ளி தலைமை ஆசிரியை ஆய்வகத்தை பார்வையிட சென்றபொழுது ஆய்வகத்திற்குள் மரநாய் ஒன்று தன்னுடைய மூன்று குட்டிகளுடன் பதுங்கி இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து தலைமை ஆசிரியை உடனடியாக ஆலங்குளம் தீயணைப்புத்துறை வீரர்களுக்கு தகவல் கொடுத்ததன் பேரில் நான்குக்கும் மேற்பட்ட தீயணைப்புத்துறை வீரர்கள் சம்பவ இடத்திற்கு உடனடியாக வந்து அரசு பள்ளியின் ஆய்வகத்தில் பதுங்கியிருந்த மரநாய் மற்றும் அதனுடைய மூன்று குட்டிகளையும் தீவிரமாக தேடினர். ஆய்வகத்திற்குள் அங்கும் இங்குமாய் போக்கு காட்டி வந்த மரநாய்களை தீயணைப்புத்துறை வீரர்கள் சுமார் அரை மணி நேர போராட்டத்திற்கு பின்பு பத்திரமாக மீட்டனர். ஆலங்குளம் அருகே உள்ள வனப்பகுதியில் மீட்கப்பட்ட மரநாய் மற்றும் அதன் குட்டிகள் அனைத்தும் பத்திரமாக விடப்பட்டது. இங்குதான் கேள்வியே எழுந்திருக்கிறது. பள்ளியில் ஆய்வகம் என்பது மிக முக்கியமான ஒன்று. அதனை தினசரி பயன்படுத்தி இருந்தால் மரநாய் தங்க வாய்ப்பே இல்லை. குறிப்பாக பள்ளிகளுக்கு என்று பராமரிப்பாளர் இருப்பார். அவர் தன்னுடைய பணியை முறையாக செய்தாரா அல்லது பள்ளியில் அதற்கு உரிய பணியிடம் காலியாக இருந்ததா என்ற பல கேள்வி எழுந்திருக்கிறது. மகாவிஷ்ணு என்ற நபர் பள்ளியில் சென்று ஆன்மீகம் குறித்து பேசினார் என, இது என்னுடைய ஏரியா, உன்னை சும்மா விடமாட்டேன் என வாய் கிழிய பேசிய அமைச்சர் anbilmagesh அரசு மேல்நிலைப்பள்ளி பாதுகாப்பற்ற முறையில் இருப்பதைக் கண்டு வாய் திறப்பாரா என பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
இதுல தான் கிடக்கு, பூரா மேல இருக்கு.
ஏ டீ இந்த டீ ராடு இல்லையோ? ஏ டீ ராடு இல்லையோ? டீ ராடு கிளங்க. டீ ராடுனா அமைக்கிடலாம்.
தப்பு கொடுக்கு.
டீ ராடு வேண்டாம்டா.
வீடு
சொல்ல
உள்ள போடு.
இங்க பாரு.
குட்டியா அது? உள்ள போடு, மேலே தூக்கு, தூக்கு, மேலே தூக்கு, விட்டுரு, உள்ள விழுந்துடும்.
இங்க பாரு. ஏய், என்ன குட்டியா?
மேலே வந்துக்கிட்டாது.
குட்டி தான். இப்படி பிரிங்க அத்தனை
பிடிச்சிக்க, பிடிச்சிக்க.
அப்படி உடனே போட்டு விட்றா சார். வெளியே கொண்டு வரதான் என்ன ரேட்டு போடுறாங்க?
ஆ ரைட் ரைட், பிடிங்க பிடிங்க பிடிங்க.
குட்டியா?
சாக்க கொண்டாங்க, சாக்க கொண்டாங்க.
ஏல ஏல பொறுமையா ஆ பிடிச்சிக்க. ஒண்ணு உங்க கையில பிடிச்சிக்க.
Okay okay.
அவ்வளவுதான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.